கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆமேன். நாம் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் சாலமோனுடைய நீதிமொழிகள் மூலமாய் இன்னைக்கு தெளிவுபடுத்துகிறார். நாம் எப்படி கனம் பண்ணணுமா? நம்முடைய பொருளால, அது மாத்திரமல்ல நம்முடைய வீட்டில் விளைகிற முதற் பலனால கர்த்தரை நாம் கனம் பண்ண வேண்டும். ஆகதான் 1 சாமுவேல்ல வாசிக்கிறோம், 2:30 சொல்றாரு, பிற்பகுதி, இந்த வசனத்துடைய பிற்பகுதி, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனஹீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் ஆண்டவரை நாம் கனம் பண்ணும்போது அவர் நம்மை கனம் பண்ணுகிறார். நாம் அவரை அசட்டை செய்யும் போது நாம் கனஹீனப்படுவோம் சொல்லி சொல்றார் பாருங்க. ஆகவே நாம் கர்த்தரை நாம் கனம் பண்ண வேண்டும். அவரை நாம் கனம் பண்ணும்போது அவர் நம்மை கனம் பண்ணுகிறாராம். இங்கே யோவான்ல சொல்றாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுகிறார் சொல்லி பார்க்கிறோம். நம்ம எல்லாம் கனத்துக்குரியவர்கள். ஆகவே கனத்துக்குரியவர்களாக நாம் நம்மை அழைத்த தேவனை நாம் கனப்படுத்தணும், அவரை மேன்மைப்படுத்தணும். ஆகதான் இங்கே சொல்றாரு, நம்முடைய பொருளால் நம்முடைய விளைவின் எல்லா முதற் பலனால் அவரை நம்ம கனம் பண்ண வேண்டும். முதற்கனி ஆண்டவருக்குரியது. கோழி முட்டையிட்டாக அது முதல் இடுகிற முட்டை, செடியில் காய்க்கிற காய், மரத்தில் காய்க்கிற காய், இப்படி நம்முடைய வீட்டில், நிலத்தில், தோட்டத்தில் என்ன விளையுதோ அது முதற் பலன் ஆண்டவருக்கு உரியது. அந்த முதற் பலனை கர்த்தர் நாம் கொடுத்து அவரை நாம் மகிழ்ச்சியாகும் போது அவரை நாம் கனப்படுத்துகிறோம். ஆகதான் ஆபேல் தன்னுடைய மந்தையில தலையீட்டில் முதன்மையானதில் கொழுமையானதை கர்த்தருக்கென்று கொடுத்தார். ஆகவே அப்படி நாம் நமக்கு இருக்கிற பொருளில் எல்லாத்துலேயுமே முதன்மையானது கொழுமையானதை கர்த்தருக்கு நாம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை கனப்படுத்துகிறார், அவரும் மகிமைப்படுகிறார். ஆகவே நாளில் கேட்ட வசனத்தை நம்ம கேட்டு விட்டு விடாதபடிக்கு அந்த வசன பிரகாரம் நாம் செயல்பட நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நாங்கள் உம்மை எப்படி கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் நீதிமொழிகள் மூலமாய் உணர்த்தின வசனங்களுக்காக நன்றி அப்பா. நாங்கள் படிக்கிறது கேட்கிறது மாத்திரம் இல்லை, அதன்படி நாங்கள் செயல்படுகிறவர்களாக இருக்க உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.